பாடசாலையில் இருந்து இன்னும் எத்தனையோ விஞ்ஞானிகள் உருவாக்கப்பட வேண்டும், இன்னும் எத்தனையோ சட்டத்தரணிகள் உருவாக்கப்பட வேண்டும், இன்னும் எத்தனையோ பொறியியலாளர்கள், மேடை பேச்சாளர்கள், நல்ல அரசியல் தலைவர்கள், சமூக சேவையாளர்கள் உருவாக வேண்டும் என்பதுதான் அவருடைய அயராத உழைப்பின் ரகசியம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதோ அந்த பிரம்மாண்டமான மேடையில் தற்பொழுது நாங்கள் எங்களுடைய டாக்டர் ஹிசாம் அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றோம். அதே மேடையில் அவருக்குரிய அந்த சன்மானத்தினை அதே மேடையில் வழங்கி கௌரவிப்பதற்காக நாங்கள் இப்பொழுது அழைத்து நிற்பது எங்களுடைய இந்த கலாசாலையினுடைய பழைய மாணவர், தற்போதைய விஞ்ஞானி அவர்களுக்குரிய சன்மானத்தினை எங்களுடைய அல் ஹிலால் தேசிய பாடசாலையின் அன்புக்குரிய தலைமை ஆசிரியர் வழிகாட்டி சஹீர் சுபைர் அவர்களுடைய கரங்களினால் இதோ எங்களுடைய கிராமத்தினுடைய விஞ்ஞானி, எங்கள் ஹிலாலினுடைய பெயர் போற்றக்கூடிய அன்புக்குரிய சன்நாமம் எங்கே உங்களுடைய கரகோஷம் ஓங்கி ஒலிக்கட்டும். எமது கிராமத்தின் பெருமையை உலகறிய செய்த மற்றும் ஒரு பழைய மாணவர், அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அதனைத் தொடர்ந்து எங்களுடைய அன்புக்குரிய சகோதரர் சர்வீஸ் லெஜன்சி மிஹ்லார் அவர்களை அன்போடு அதே மேடையில் அதிபருடைய கரங்களினால் அடுத்த சன்மானத்தை பெற்றுக் கொள்வதற்காக அன்போடு அழைத்திருக்கிறேன். எங்களுடைய சகோதரர் மிஹ்லார் அவர்களுக்குரிய சன்மானம் அதே மேடையில் எங்களுடைய அதிபருடைய கரங்களினால் இதோ வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மௌலவி லுத்ஃபி அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றேன். அவருக்குரிய சன்மானமும் அதே மேடையில் எங்களுடைய கலாசாலையினுடைய அதிபருடைய கரங்களினால் இதோ வழங்கி வைக்கப்படுகிறது. நீர்கொழும்பு மக்கள், நீர்கொழும்பு நகர மக்கள் எப்போதுமே சொல்வதை செய்யக்கூடிய மக்கள், வந்தோரை வாழ வைக்கக்கூடிய நல்ல குணாதிசயம் உள்ள விருந்தோம்பல் பண்புள்ள ஒரு நகரம் என்பதற்கு மாற்று கருத்தில்லை. அந்த வகையில் அல் ஹிலாலியன்ஸுக்கு கிடைத்த வரம் என்றே சொல்ல வேண்டும். எங்களுடைய முதன்மை ஆசிரியர் எங்கள் அனைவரையும் வழிகாட்டி.